Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் தமிழ் செமஸ்டர் 4ஓட பாடம் 3 தான் பார்க்க போகிறோம். சீவகசிந்தாமணி. ஆல்ரெடி 2 பாடம் அப்லோட் பண்ணிட்டேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மூன்றாம் பாடம். உங்கள் பாடப்பகுதியில் சீவக சிந்தாமணியில் ஏமாங்கத நாட்டு வளம் அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த டேர்முக்கு வந்திருக்கு. இதில் ஒரு 10 பாடல்கள் இருக்கும். அந்த 10 பாடல்களோட விளக்கம் பார்க்கலாம். எல்லா பாடலோட விளக்கமும் தெரிஞ்சாதான் உங்களுக்கு நீங்கள் 2 மார்க்ஸ் இல்லை 5 மார்க்ஸ் எதாவது கேட்கும் போது ஈஸியாக உங்களால் அட்டன் பண்ண முடியும். பாடல் ஒன்றோட விளக்கம். தென்னை மரத்திலிருந்து விழுகின்ற தேங்காய் பாக்கு மரத்தின் உச்சியில் உள்ள தேனடையை கிழித்தது. பின்னர் பலாப்பழத்தை பிளந்து மாங்கனியை சிதற வைத்தது. வாழைப்பழங்களை உதிர செய்தது. இத்தகைய வளமுடைய நாடு ஏமாங்கத நாடு. அதன் புகழ் திசையெங்கும் பரவி இருந்தது. இது உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த 4 லைன் என்னென்னா, ஏமாங்கத நாடு எப்படிலாம் இருந்தது, அதோட வளத்தை பற்றி சொல்கிறது தான் இந்த எல்லா பாடல்களாமே இருக்கும். இதில் ஒரு தென்னை மரத்துலேருந்து வளர தேங்காய் அந்த தென்னை மரம்ன்றது உயர்ந்த மரம், அங்கேருந்து விழுகின்ற தேங்காய் பாக்கு மரத்தோட உச்சி இருக்க தேனடையை கிழித்து அப்படி கீழே விழுதான். ஓகே, அதுக்கப்புறம் பாக்கு மரத்துலேருந்து இன்னும் சின்னது என்னது, பலாப்பழம். அந்த பலாப்பழத்து மேலே விழுந்து அந்த பலாப்பழத்தை பிளக்குது, மாங்கனியை சிதற வைக்கிறது, வாழைப்பழங்களை உதிர செய்தது. அப்போது இது எல்லா மரங்களுமே அங்கேருந்து செல்வ செழிப்பாக இருக்குது அந்த நாடு அப்படின்னு சொல்கிறது தான் இவ்வளோ டீட்டெயில் தான் சொல்கிறாங்க. தென்னை மரத்துலேருந்து இருக்க தேங்காய் பாக்கு மரத்தோட உச்சியில் இருக்க தேனடையை கிழித்து பலாப்பழத்தை பிளந்து மாங்கனியை சிதற வைத்து வாழைப்பழங்களை உதிர செய்ததாம். இத்தகைய வளமுடைய நாடு தான் ஏமாங்கத நாடு. அதன் புகழ் திசையெங்கும் பரவி இருந்தன. இதில் இந்த பாடலில் வந்திருக்க அணி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு நீங்கள் 2 மார்க்ஸில் கேட்டாங்கன்னா நீங்கள் எழுதலாம். இரண்டாம் பாடல். பரதேசுவரர் என்னும் சக்கரவர்த்தியின் யானை கூட்டம் போன்ற மேகங்கள் அலைகளுடைய கடல் நீரை பருகின. மேகங்கள் கருக்கொள்ளும் வரை மலைகளில் தங்கின. பிறகு வானில் பரவி சிவபிரானின் சடையைப் போல மின்னி வாய்விட்டு முழங்கின. இதில் என்னென்னா, பரதேசுவரர் அப்படின்ற ஒரு சக்கரவர்த்தியோட யானை கூட்டம் போல மேகங்கள் இருந்துதான். அப்போ மேகங்கள் ஒரு யானை கூட்டம் போல் இருக்குது.
அலைகள் இருக்க கடல் நீரில் எல்லாத்தையும் அது குடிச்சிட்டு மேகங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அப்படியே ஹெவியாக தண்ணியை வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்குது. பிறகு வானில் பரவி சிவபிரானின் சடையை போல, சிவபெருமானோட சடை போல வானில் அந்த மேகங்கள்லாம் பரவி வாய் விட்டு முழங்கின. அப்படின்னா நல்லா இடி இடிச்சுதான். ஓகே, இதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். யானை கூட்டம் போல் மேகங்கள் இருந்திருக்கு. அது அலைகளையுடைய கடல் நீரை ஃபுல்லாக உறிஞ்சிட்டு நல்லா அதோட எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குமோ ஃபுல்லாக அதோட கருக்கொள்ளும் வரை மலைகளில் தங்கின. அது ஃபுல்லாக அந்த நீர்லாம் குடிக்கிற வரைக்கும் மலைகளில் தங்கி பின்பு சிவபெருமானோட சடைமுடி போல பரவி மின்னி காட்சி அளித்ததாம். இங்கே வந்து மின்னி வாய் விட்டு முழங்கின அப்படி இருக்குது. அதனால ரொம்ப சத்தமாக முழங்குச்சான், இடி இடித்தது. இது மாதிரி உங்களுக்கு எல்லா பாடலுமே ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்த ரொம்ப சிறப்பித்து கூறியிருப்பாங்க. ஏன்னா அதுதான் ஏமாங்கத வளம். அந்த நாட்டோட வளத்தை இது மாதிரி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. மூன்றாம் பாடல். முகில்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கடுக்காக கூடி தேன்கூடுகள் நிறைந்த மலையுச்சியின் மேல் வெள்ளியால் செய்த வெண்மையான கோள்களை வானத்தில் வரிசையாக அமைத்தது போன்று மழை நீர் தாரைகளை நிறைத்து நறுமணத்துடன் சொரிந்தன. முகில்கள்லாம் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி அடுக்கி இருந்துதான். முகில்கள்லாம் மேகங்கள் ஒன்று மேலே ஒன்று அடிக்கடி இருந்து அது தேன்கூடுகள் நிறைந்த மலை உச்சி மேலே இருக்குதாம். அப்போது தேன்கூடுகள் நிறைந்த மலை உச்சினா அந்த மலை ஃபுல்லாக தேன்கூடுகள் இருக்கிற அந்த இடத்துல முகில்கள்லாம் இருக்குது. வெள்ளியால் செய்த வெண்மையான கோள்களை வானத்தில் வரிசையாக அமைத்தது போன்று. இப்போ அந்த மேகக்கூட்டங்கள் ஒன்று மேலே ஒன்று வரிசையாக இருக்கா, அதை பார்க்க எப்படி இருக்கான், வெள்ளியால் செஞ்ச கோள்கள், கோள்கள்னு ஏதாவது ஒரு கொம்புகள் மாதிரி வரிசையாக நிற்கிற மாதிரி காட்சி அளிக்குதாம். மழை நீர்லாம் தாரையை நிறைத்து நறுமணத்துடன் சொரிந்தன. அந்த தேன் இருக்கிற மலை மேலே தானே அந்த மேகக்கூட்டங்கள்லாம் இருக்குது. அங்கேருந்து மழை பெய்யவோ அங்கேருந்து நம்மளுக்கு ரொம்ப வாசனையாக நறுமணமாக நம்மளுக்கு மழை வருதாம். அதுதான் இங்கே நறுமணத்தோடு சொரிந்தன. சொரிந்தனா மழை வந்து பெய்யுது. நான்காம் பாடல். மலையின் உச்சியிலிருந்து முழங்கி வழிந்த வெண்மையான நீர் அருவிகள் மாடங்களில் உள்ள வெண்துகிர் பொடி போல இருந்தன. பிறை சந்திரனால் கிளிப்புண்டு முழவின் ஒளி போல் அதிர்ந்து வரும் தேனருவி செந்துகிர் கொடி போல இருந்தன. இதுவும் உயர்வு நவிற்சி அணி. இப்போ இதில் மலை உச்சியிலிருந்து வர நீர் வந்து எப்படி இருந்ததாம் பார்க்கறதுக்கு, வெண்துகிர் பொடி போல இருந்ததாம். அதே மாதிரி சந்திரனோட கிளிப்புண்டு ஒளி போல அதிர்ந்து வர தேனருவி செந்துகிர் கொடி போல இருந்ததுதான். சந்திரனோட ஒளியிலிருந்து அந்த தேன் அருவினா அருவியிலிருந்து வர மழைநீர், அந்த மழைநீர் வந்து பார்க்கறதுக்கு செந்துகிர் கொடி போல காட்சி அளித்ததாம். ஓகேவா? ஃபிஃப்த் பாடல் பார்க்கலாம். அவ்வருவிகள் மலையிலிருந்து விழும்பொழுது நீண்ட இந்திரன் மார்பில் பிணைந்து விழுந்த முத்து வடம் போன்று காட்சி அளித்தன. அவை பொன்னையும் அழகிய மணிகளையும் சிந்துவதால் இந்திரனுடைய அணிகல பெட்டியை கவிழ்த்து காட்டப்பெற்ற அணிகளை போன்ற விளங்கின. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அருவியிலேருந்து வர நீரானது எப்படி இருந்துதான் பார்க்க, இந்திரனோட மார்பை பிணைந்து வர முத்து வடம் போன்ற காட்சி அளித்ததாம். இந்திரனோட மார்பில் அணிஞ்சிருக்க அந்த முத்து வடம்னா முத்து மாலை, அந்த முத்து மாலை அப்படியே சிந்துரா மாதிரி இருக்காம் பார்ப்பதற்கே. அது எப்படி இருந்துதான், இன்னமும் பொன்னும் அழகிய மணிகளும் அதெல்லாம் பொண்ணு மணிகள்லாம் சிந்துவதால் பார்க்குறதுக்கு இந்திரனோட அணிகல பெட்டியை அப்படியே கவிழ்த்து வச்ச மாதிரி காட்சி அளிக்குதாம். அணிகல பெட்டினா அவரோட திங்ஸ், இந்த பொண்ணு பொருள் அதெல்லாம் வைக்கிற திங்ஸ், அந்த பெட்டியை வந்து கவிழ்த்தா மாதிரி காட்சி அளிக்குதாம். அடுத்த பாடல். நன்மனம் கொண்ட செல்வர்களைப் போல வெள்ளமானது மலையின் உச்சியிலிருந்து வளமிக்க செல்வத்திரளை வாரி கொண்டு வந்து ஊர்தோறும் கொடுத்தது. ஒரு நல்ல மனம் இருக்க ஒரு செல்வர் என்ன பண்ணுவார், எல்லாருக்கும் அந்த காசை கொடுப்பாரு. அதே மாதிரி வர அந்த வெள்ளமானது மலை மேலே இருக்க எல்லா வளத்தையும் வாரி கொண்டு ஊருக்கெல்லாம் கொடுத்துதான். மலை மேலேருந்து வர தண்ணி அப்படியே வடிச்சிட்டு வரும்போது அங்கே இருக்க தேன், பொருட்கள், பழங்கள் அது எல்லாமே ஊர்களுக்கு மக்களுக்கு கொடுத்ததாம். ஏழாம் பாடல். மழை வெள்ளம் மயங்கிய யானைகளின் மும்மதங்களையும் உள்ளே நிறுத்து தேனை பூசி வியத்தகும் பொன் துளிகளை கலந்து நறுமணச் சந்தனம் இனிய பழம் முதலிய பிறவற்றையும் வாரி கொண்டு காடு வருந்தும்படி நாடு நோக்கி நடந்தது. இப்போ அந்த மழை வெள்ளம் மலையிலேருந்து வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி வருதான், யானை கூட்டத்தோட மதங்கள், ஒரு 3 யானையோட மதங்கள் சேர்ந்தா மாதிரி ஃபோர்ஸாக அந்த வெள்ளம் வருதான். உள்ளே வரும்போது வியக்கத்தக்க பொன் துளிகள், நறுமண சந்தனம், இனிய பழம், தேன் எல்லாமே கலந்து அந்த தண்ணியோடு வருது. எப்படின்னா காடு வருந்தும்படி நாடு நோக்கி வந்ததாம். காடு வருந்தும்படினா காடில் இருக்க எல்லா வளத்தையும் அடிச்சுட்டு நாட்டுக்கு வருது. அப்போ காடு கஷ்டப்படும் தானே.
அதை தான் இங்கே சொல்கிறாங்க. எட்டாம் பாடம். வீடுகள் இல்லாத ஊரை கொள்ளை கொண்ட வேந்தனை போல வெள்ளமானது அலைகளாகிய கைகளால் காட்டை அரித்து அதனுள் கிடந்த பொருட்களை கவர்ந்து சென்று பெரிய நீண்ட கடல் நாட்டை வளைத்து கொண்டதோ என்று மக்கள் வருந்தும்படி அந்நாட்டை அடைந்தது. இப்போது வீடே இல்லாத ஒரு ஊரில் அரசன் அந்த எல்லா இடத்தையும் அப்படியே ஆக்கிரமிக்கிறது போல வெள்ளம் என்ன பண்ணுச்சான், காட்டில் இருக்க எல்லாத்தையுமே அதோட பெரிய கைகளால் கவர்ந்து வந்துடுச்சான். அதனால் அங்கே இருக்க மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். இது மாதிரி ஒரு நாட்டையே வளைத்து கொண்டதே இந்த வெள்ளம் அப்படின்ற மாதிரி. ஒன்பதாம் பாடல். சரை என்னும் பெயரையுடைய வெள்ளம் தன் கணவனாகிய கடலை அடைந்து அவனுக்கு சூட்டுவதற்காக அருவி கொண்டு வந்த பொருட்களோடு நுரையாகிய மாலையையும் சுமந்து கொண்டு வந்தது. இது என்னன்னா, வெள்ளத்துக்கு பெயர் வைக்கிறாங்க. வெள்ளத்தோட பேர் என்ன, சரை அப்படின்னு வச்சுட்டு அந்த வெள்ளம் என்ன பண்ணுதான், அவங்களோட கணவனுக்கு கடல் அலையிலேருந்து கொண்டு வந்துள்ள பொருட்களெல்லாம் கொண்டு போதான். அதில் நுரை அப்படி, அதான் தண்ணி சேர்ந்ததுன்னா நுரை வரும்ல, அந்த நுரையை தான் அவங்களோட கணவனுக்கு மாலையாக கொண்டு வந்து சுமக்க போதான். பத்தாம் பாடல். காய்ந்த தென்னை ஓலைகளைப் போல நெருங்க நீர் செல்லுமாறு வாய்க்கால்களில் அவ்வெள்ளம் புகுந்து மோதுவதால் வாய்க்கால்களில் உட்கரைகள் முறிந்தன. நீரின் வரவினை ஒலிக்கும் பம்பை என்னும் பறையினால் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க சுண்ணாம்பினால் கட்டப்பட்ட மகதுகளில் கூடினர். இப்போது இந்த பாடம் என்னன்னா, தென்னை ஓலை போல, தென்னை ஓலை எப்படி இருக்கும், காய்ந்த தென்னை ஓலை, தென்னை ஓலைனாலே நெருக்க நெருக்கமாக இருக்கும். ஒரு குச்சிக்கு பக்கத்துலேயே இன்னொரு குச்சி, அது மாதிரி நெருக்க நெருக்கமாக அந்த ஓலை இருக்கும். அதே மாதிரி வெள்ளம் என்ன பண்ணுதான், எல்லா இடத்துலையும் செல்லுதான். அதனால வெள்ளத்துக்கு கரெக்டாக போகிறதுக்கு ஒரு வாய்க்கால் குழி மாதிரி தோண்டி விட்டுட்டு நீரை வந்து அது பக்கமாக போகிற மாதிரி செல்ல விட்டுட்டு வெள்ளம் வருது அப்படின்ற செய்தியை ஊருக்கு ஒலிக்கும்படி பம்பை, பம்பைனா இந்த மூவிஸ்லலாம் வரா மாதிரி ஒரு மோளம் மாதிரி அடித்து வெள்ளம் வரப்போகுது ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு சுண்ணாம்பினால் கட்டப்பட்ட மதகுகளிடத்தில், சுண்ணாம்புனா நம்மளோட செவுரு மாதிரி நல்லா கட்டி பெருசாக இருக்க செவுருக்கு பின்னாடி எல்லா மக்களுமே போயிட்டு பாதுகாப்பாக நின்றுட்டு இருந்தாங்க வெள்ளம் வரப்போகுதுன்னு. இப்போ இந்த 10 பாடலோட விளக்கமும் பார்த்தாச்சு. இதில் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அந்த நாட்டை எப்படிலாம் ரொம்ப அழகு பண்ணி அதோட வளத்தை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு தென்னை மரம் இருந்தது, மாங்காய் மரம் இருந்தது, பலாம்பழம் இருந்தது அப்படின்னு சொல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு அழகிய காட்சியோடு இப்படி இருந்தது. தென்னை மரத்துலேருந்து தேங்காய் வந்து பாக்கு மரத்தில் விழுந்து, பலாப்பழத்தில் விழுந்து, வாழை மரத்தில் விழுந்து, மாமரத்தில் விழுந்து, அது மாதிரி ஒரு ஒரு சின்ன சிம்பிள் திங்ஸை இவங்க வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு சின்ன ரீகேப் பார்க்கலாம்.
பாடம் 1ல் வந்து தேங்காய் பாக்கு மரத்தில் விழுந்து, அதுக்கப்புறம் பலாப்பழத்தை பிளந்து, மாங்கனியை சிதற வைத்து, வாழைப்பழத்தை உதிர வைத்து வருதாம். இந்த காட்சி இவ்வளோ வளமுடைய நாடு தான் ஏமாங்கத நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாம் பாடல், பரதேசுவரர் அப்படின்ற சக்கரவர்த்தியோட யானை கூட்டம் போல மேகங்கள்லாம் எல்லா நீரையும் பருகி காத்து கொண்டு இருக்குதாம் மழை வந்து பெய்ய வைக்கிறதுக்கு. அது பார்க்க எப்படி இருக்குன்னா சிவபெருமானோட சடையை போல மின்னி சவுண்டாக வந்து மேகம் மின்னுகிறது. அதுதான் இவங்க இப்படி சொல்கிறாங்க. மூன்றாம் பாடல், முகில்கள் அதாவது மேகங்கள் ஒன்று மேலே ஒன்று அடுக்கடுக்காக இருக்க பார்க்க எப்படி இருக்கான், வெள்ளியால் ஆன வெண்மையான கோள்கள் மாதிரி இருக்காம். அந்த மழை நீரெல்லாம் தாரை தாரையாக நிறைய மலை மேலேருந்து கொட்டவோ அது ரொம்ப நறுமணத்தோடு இருந்தது. இதான் வந்து மூன்றாம் பாடல். நான்காம் பாடல் வந்து மலை உச்சியிலேருந்து வர அந்த வெண்மையான நீர் பிறை சந்திரன், பிறை சந்திரன்னா நிலா, நிலாவோட வெளிச்சத்தில் அந்த தண்ணி ரொம்ப அழகாக வரா மாதிரி காட்சி அளிக்குது. ஐந்தாம் பாடல், மலை மேலேருந்து ஒரு முத்து மணி அதெல்லாம் முத்து முத்து முத்தாக மணி மணியாக வரா மாதிரி காட்சி அளிக்குது தண்ணி. அதனால மக்கள்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, இந்திரனோட அணிகல பெட்டி வந்து கவிழ்ந்து விழுந்தா மாதிரி இருக்குது. அப்போ இந்திரன் வந்து அவர்கிட்ட நிறைய மணிகள் முத்துகள் பொன் அதெல்லாம் இருக்கும். அந்த பெட்டியே கவிழ்ந்து விழுந்தா மாதிரி எல்லாம் அப்படி தண்ணிலாம் முத்து முத்தாக வருதாம். ஆறாம் பாடல், ஒரு நல்ல மனமுள்ள செல்வர்கள் அவங்கக்கிட்ட இருக்க பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எப்படி யோசிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வெள்ளம் வந்து மலையில் இருக்க எல்லா நல்ல வளத்தையும் ஊருக்கு வாரி கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாம் பாடல், மலை வெள்ளம் வந்து மயங்கிய யானையோட மும்மதங்களாக ஒரு 3 மதமுடைய யானையோட வேகம் வந்து அந்த வெள்ளத்துக்கு இருக்குது. அவ்வளோ அடிச்சுட்டு தண்ணி வருது. அதே மாதிரி தேனை பூசி, அதே மாதிரி என்னென்ன கொண்டு வருதுன்னா தேன் கொண்டு வருது, நறுமண சந்தனம், இனிய பழம் எல்லாமே, பொன் துளிகள் எல்லாமே நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு வருது. அது எப்படி வருதாம், காடு வருந்தும்படி நாடு சேரு வருதாம். காட்டில் இருக்க எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு வந்து நாட்டுக்கு கொடுக்குது. எட்டாம் பாடல், வீடுகளே இல்லாத ஊரை எப்படி ஒரு வேந்தன் அதாவது ஒரு அரசன் அவர் ஆக்கிரமிச்சுப்பாரோ அதே மாதிரி மலையில் இருக்க எல்லாத்தையுமே இந்த வெள்ளம் எடுத்துக்கிச்சு அப்படின்னு அங்கே இருக்க மக்கள்லாம் வருத்தமாக இருந்தாங்களாம். ஒன்பதாம் பாடல், வெள்ளத்துக்கு பெயர் வந்து சரை. ஓகே, சரை என்னும் வெள்ளம் அவங்களோட கணவனுக்கு ஏதாவது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அருவி வழியாக எல்லா விஷயத்தையுமே எடுத்துகிட்டு போதான். அதில் நுரை, தண்ணியில் தேங்குற அந்த நுரையை தான் அவங்க கணவனுக்கு மாலையாக எடுத்துகிட்டு போதான். பத்தாம் பாடல், தென்னை ஓலை எப்படி நெருக்கமாக கிட்ட கிட்ட இருக்குமோ அதே மாதிரி எல்லா மலையில் இருக்க அந்த வெள்ளம்லாம் நல்லா அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சாம். அதனால அந்த நெருக்க நெருக்கமாக இருக்க தென்னை ஓலை மாதிரி இவங்க வாய்க்கால் பண்ணுறாங்க. வாய்க்கால்னால் அந்த தண்ணி போகிறதுக்கு அதை தோண்டி விடுறாங்க மண்ணை. அது மாதிரி பண்ணிவிட்டு ஊர்லலாம் வந்து வெள்ளம் வருது எச்சரிக்கைக்கு பம்பை ஒலியை அடிக்க சொல்கிறாங்க. அங்கே இருக்க மக்கள்லாம் சுண்ணாம்பினால் கட்டப்பட்ட ஒரு பெரிய சவறு பக்கத்தில் வந்து பாதுகாப்பாக வெள்ளம் பாதிக்கப்படாமல் நின்றுக்கிறாங்க. இதுதான் இந்த பாடல். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்க நோட்ஸ் வந்து 10 மார்க்ஸுக்கான நோட்ஸ். நீங்கள் வந்து இதை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா 5 மார்க்ஸ் அண்ட் 2 மார்க்ஸ் கேட்கவும் சான்சஸ் இருக்குது. மெயினாக அணின்னு ஒரு 2 பாடலில் வந்திருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் எழுதும் போது இந்த பாடலில் உயர்வு நவிற்சி அணி வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சேர்த்து எழுதுனீங்கன்னா நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மார்க் போட சான்சஸ் இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் டவுட் கிளியர் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங்.